கொழும்புலேருந்து வரேன். பத்து வருஷமாக அஸ்மாவும் வெரிகோஸும் இருக்காம்.
இப்போ அஸ்மா வீசிங் இப்போ இருக்கா?
இப்போ இருக்குது மூச்சு.
மூச்செடுக்க இல்லாமல் இருக்கு. கொஞ்சம் டிஷர்ட்டை உயர்த்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அஸ்மா, இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன். உன்னை நான் இந்த சரத்திலிருந்து வெளியே எடுக்கிறேன். உன்னை வெளியேற்றுகிறேன். சுவாசப்பைகளை பார்த்து நீ குணப்படு. சுவாச குழாய்களை பார்த்து நீ குணப்படு. அடைப்புகள் நீங்குவதாக இயேசுவின் நாமத்திலே. லீவ். மூச்செடுங்க.
இப்போ கொஞ்சம் இருக்குது.
ஆ, கொஞ்சம் இருக்கு.
இப்போ கொஞ்சம் இருக்குது.
லீவ். பாருங்க இப்ப
இப்போ நல்லா இருக்கு.
அது இனிமேல் ஒரு நாளும் இனிமேல் உங்களுக்கு அஸ்மா வராது. பத்து வருஷம். ஆ, எங்க வெரிகோஸ் வேன் கால்களில் ஒரு சேர் எடுங்களேன். ஹல்லேலூயா. எவ்வளோ காலம் இந்த வெரிகோஸ் வேன்?
யார் ஏழு வருஷம் கிட்ட.
ஏழு வருஷம். உட்காருங்க. இந்த காலை தூக்கிட்டாங்க. தகப்பனே சுவாமி, உம்முடைய பிள்ளையின் மேலாக உம்முடைய மனதுருக்கம் இறங்குவதாக. இந்த நாளோட இந்த வெரிகோஸ் வேன், இந்த வலி, இந்த வேதனை, இந்த வியாதி, இந்த பலவீனம் இவனை விட்டு நீங்கி போவதாக. லீவ், லீவ் now, now. உங்களுக்கு காலில் நோய் இருந்துச்சா இப்போ நீங்கள் வரக்குள்ள இந்த வெரிகோஸால? ஆ, இப்போ பாருங்க இருக்காண்டு. சும்மாவே வலிக்குமா?
ஓ வலிக்கும்.
அடித்துக்கொண்டே இருக்கும். இப்போ
இப்போ வலி இல்லை சார்.
எல்லாம் சரியாயிருமா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். சரி.